வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்பிரமணி கன்னியப்பன் தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கு மூன்றாம் கட்டமாக வரும் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்று ஐந்து தொகுதிகளில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது தமிழகத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் முடிவுகள் திட்டமிட்டபடி வெளியிடப்படும் என்று கல்வித்துறை தெரிவித்துள்ளது நாமக்கல் மாவட்டத்தில் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகள் இரண்டு பேருக்கு நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மாவட்ட மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது கனடாவில் பிரதமர் திரு ஜஸ்டின் டுடோ பங்கேற்ற பொது நிகழ்ச்சி ஒன்றில் காலிஸ்தான் ஆதரவு முழக்கம் எழுப்பப்பட்டதற்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் கொல்கத்தா அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது இனி விரிவான செய்திகள் மக்களவைக்கு மூன்றாம் கட்டமாக வரும் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்று ஐந்து தொகுதிகளில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது இதேபோல் ஆறாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியுள்ளது ஆறு மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் ஆறாம் கட்டமாக வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது தில்லியில் ஏழு தொகுதிகளிலும் ஹரியானாவில் பத்து தொகுதிகளிலும் உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு பீகார் மேற்குவங்கத்தில் தலா எட்டு ஒடிசாவில் ஆறு ஜார்க்கண்டில் நான்கு தொகுதிகளுக்கு ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது இதற்கிடையே நான்காம் கட்ட தேர்தலில் வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கால அவகாசம் நேற்று நிறைவடைந்தது ஒன்பது மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் வரும் பதிமூன்றாம் தேதி நான்காம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி நேற்று கர்நாடக மாநிலம் பாகல்கோட் மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூர் மற்றும் சத்தாரா ஆகிய இடங்களில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று உரையாற்றினார் தொடர்ந்து புனேயில் நடைபெற்ற வாகன பேரணியிலும் பிரதமர் பங்கேற்றார் அப்போது பேசிய அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நாட்டில் உள்ள இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்புகளை வழங்கி வருவதாக கூறினார் கடந்த பத்து ஆண்டுகளில் மத்திய அரசு நிறைவேற்றியுள்ள எண்ணற்ற பணிகளை கண்டு அனைத்து தரப்பினரும் மகிழ்ச்சி அடைவதாகவும் அவர் குறிப்பிட்டார் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியின் வாக்கு வங்கி அரசியலை மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார் காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி குஜராத் மாநிலம் பட்டான் சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூர் ஆகிய இடங்களில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டங்களில் உரையாற்றினார் இந்த தேர்தல் இரண்டு சித்தாந்தங்களுக்கு இடையான தேர்தல் என்று அவர் குறிப்பிட்டார் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தனியார் மையத்தை ஆயுதமாக்கி மக்களிடமிருந்து இடஒதுக்கீடு உரிமையை பறிக்க திட்டமிடுவதாக அவர் குறை கூறினார் நாட்டில் உள்ள ஏழை மக்கள் பழங்குடியினர் பிற்படுத்தப்பட்ட மக்களின் சம அளவிலான பங்கேற்புக்கு இடஒதுக்கீடு வழிவகை செய்வதாக அவர் தெரிவித்தார் ஆனால் பிஜேபி இடஒதுக்கீட்டை ஒழிக்கப் போவதாக கூறி வருவதாக திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டினார் இந்நிலையில் மணிப்பூர் மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட ஆறு வாக்குச்சாவடிகளில் இன்று மறு வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது உக்ருல் மாவட்டத்தில் ஐந்து வாக்குச்சாவடிகளிலும் சேனாபதி மாவட்டத்தில் ஒரு வாக்குச்சாவடியிலும் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது தமிழகத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி வெளியிடப்படும் என்று கல்வித்துறை தெரிவித்துள்ளது விடைத்தாள் திருத்தும் பணிகள் அண்மையில் முடிவடைந்து மதிப்பெண்களை கணினியில் பதிவேற்றம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாக பள்ளிக் கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் ஏற்கனவே அறிவித்தபடி மே ஆறாம் தேதி பிளஸ் டூ தேர்வு முடிவுகளும் மே பத்தாம் தேதி பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகளும் வெளியிடப்படும் என்றும் அதில் காலதாமதம் ஏற்படாது என்றும் அவர்கள் கூறியுள்ளனர் பிளஸ் டூ தேர்வை மாநிலம் முழுவதும் ஏழு லட்சத்து எண்பதாயிரம் பேரும் பத்தாம் வகுப்பு தேர்வை ஒன்பது லட்சம் பேரும் எழுதியுள்ளனர் கனடாவில் பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ பங்கேற்ற பொது நிகழ்ச்சி ஒன்றில் காலிஸ்தான் ஆதரவு முழக்கம் எழுப்பப்பட்டதற்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது புதுதில்லியில் உள்ள கனடா நாட்டின் துணை தூதரை நேரில் அழைத்து வெளியுறவு அமைச்சகம் இந்த கண்டனத்தை தெரிவித்ததாக மத்திய அரசு கூறியுள்ளது இது போன்ற சம்பவங்கள் மிகுந்த கவலை அளிப்பதாகவும் இதற்கு இந்தியாவின் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் துணை தூதரிடம் எடுத்துக் கூறப்பட்டது கனடாவில் பிரிவினைவாதம் மற்றும் வன்முறையை ஊக்குவிக்கும் வகையில் இத்தகைய சம்பவங்களுக்கு இடம் தரக்கூடாது என்று வெளியுறவுத்துறை துணை தூதரிடம் அறிவுறுத்தியுள்ளது வரும் ஜூன் மாதம் பதினாறாம் தேதி நடைபெறுவதாக இருந்த யுஜிசி தேசிய தகுதி தேர்வு ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது விண்ணப்பதாரர்களிடமிருந்து வரப்பெற்ற ஆலோசனைகளின் அடிப்படையில் யுஜிசி இந்த முடிவை எடுத்துள்ளது நீங்கள் மாநில அறிக்கை நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் இரண்டு பேருக்கு மாவட்ட மகளிர் நீதிமன்றம் நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா நான்காயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது இந்த சம்பவம் தொடர்பாக வரதராஜ் சங்கர் ஆகிய இருவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர் இந்நிலையில் நாமக்கல் மகளிர் நீதிமன்ற நீதிபதி முனுசாமி நேற்று இந்த தீர்ப்பை வழங்கினார் கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்தியதாக நடத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் பேராசிரியை நிர்மலா தேவி குற்றவாளி என ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது அவருக்கான தண்டனை விவரம் இன்று பிற்பகல் அறிவிக்கப்படும் என்று நீதிபதி அறிவித்துள்ளார் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த பேராசிரியர் முருகன் கருப்பசாமி ஆகிய இருவரையும் விடுவித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார் தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக அடுத்த மூன்று தினங்களுக்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அதிகபட்ச வெப்பநிலை மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இன்றும் நாளையும் வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கை தெரிவிக்கின்றது அடுத்த மூன்று நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் இதர மாவட்டங்கள் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வறண்ட வானிலையை நீடிக்கும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது நாளை மறுநாள் முதல் இரண்டு நாட்களுக்கு வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அனல் காற்று வீசும் என்றும் அந்த அறிக்கை தெரிவிக்கின்றது செய்திகள் கென்யாவின் மாய் மகி பகுதியில் அணை உடைந்து ஏற்பட்ட விபத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர் வாராகடன் மற்றும் நிலுவையில் உள்ள கடன் தொடர்பான முழுமையான தகவல்களை தெரிவிக்க வேண்டும் என்று பங்களாதேஷ் வங்கியிடம் சர்வதேச பண நிதியம் கேட்டுக்கொண்டுள்ளது புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் வங்கி தொழில்நுட்பத்துறை சார்பில் இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள பேங்கஸ்ட் எனும் உயர் தொழில்நுட்ப நிகழ்ச்சி நேற்று தொடங்கியது முக்கிய கனிமங்கள் தொடர்பான உச்சி மாநாடு புதுதில்லியில் நேற்று தொடங்கியது இன்ஃபுளுயன்சா பாதிப்பு கட்டுக்குள் இருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது பறவை காய்ச்சல் பாதிப்பையொட்டி கேரள மாநிலத்திலிருந்து வாத்து கோழி இறைச்சி முட்டை மற்றும் தீவனங்கள் உள்ளிட்டவற்றை தேனி மாவட்டத்திற்குள் கொண்டுவர மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை ஆட்சியர் திரு கலைச்செல்வி மோகன் நேற்று ஆய்வு செய்தார் கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள இடையப்பட்டி ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழாவையொட்டி நேற்று நூற்றுக்கணக்கானோர் திருத்தக்குடம் தீச்சட்டி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் கொல்கத்தா அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது டாஸ் வென்று முதலில் விளையாடிய தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஐம்பத்தி மூன்று ரன் எடுத்தது அதிகபட்சமாக குல்தீப் யாதவ் முப்பத்தி ஐந்து ரன்னும் கேப்டன் ரிஷப் பந்த் இருபத்தி ஏழு ரன்னும் எடுத்தனர் மற்றவர்கள் சொற்ப ரன்னிலேயே ஆட்டம் விழுந்தனர் நூற்று நான்கு ரன் என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய கொல்கத்தா அணியின் தொடக்க ஆட்டக்காரர் ஷால்ட் முப்பத்தி மூன்று பந்துகளில் அறுபத்தி எட்டு ரன் எடுத்து சிறப்பான தொடக்கத்தை ஏற்படுத்தினார் இதையடுத்து பதினாறு புள்ளி மூன்று ஓவரில் அந்த அணி மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நூற்று ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்து வெற்றி பெற்றது இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் லக்னோ அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது இப்போட்டி லக்னோவில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது பேட்ச் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேளவன் செந்தில்குமார் பட்டம் வென்றாா் தலைவி கேடட் கோப்பைக்கான ஜூடோ போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது ஜார்ஜியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் எழுபது கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் திபாபதி கேங்பம் தங்கப்பதக்கத்தையும் நாற்பத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவில் ஒலிவியா தேவி பதக்கத்தையும் வென்றனர் தாமஸ் கோப்பை பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது சீனாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாவது லீக் ஆட்டத்தில் இந்தியா ஐந்து பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் இங்கிலாந்தை வென்றது பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியின் ஒற்றையர் பிரிவில் பங்கேற்க இந்தியாவின் பிரணாய் லக்ஷா சென் பி வி சிந்து ஆகியோர் தகுதி பெற்றுள்ளனர் ஆடவர் இரட்டையர் பிரிவில் சாத்விக் சாய்ராஜ் ஷிராக் ஷெட்டி இணையும் மகளிர் இரட்டையர் பிரிவில் தனிஷா கிறஸ்டோ அஸ்வினி பொன்னப்பா இணையும் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கு மூன்றாம் கட்டமாக வரும் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்று ஐந்து தொகுதிகளில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது தமிழகத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி வெளியிடப்படும் என்று கல்வித்துறை தெரிவித்துள்ளது நாமக்கல் மாவட்டத்தில் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகள் இரண்டு பேருக்கு நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மாவட்ட மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது கனடாவில் பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ பங்கேற்ற பொது நிகழ்ச்சி ஒன்றில் காலிஸ்தான் ஆதரவு முழக்கம் எழுப்பப்பட்டதற்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் கொல்கத்தா அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது